என்னங்க சார் லூசுத்தனமா அதே பேசுறீங்க லொச்ச மாதிரி.
உங்களாலே அதை மட்டும் தான் செய்ய முடியும். கத்ததான் கத்தின்னு தான் இருக்கிறீங்க நீங்க. வேற என்ன பண்ணீங்க?
லெஸ்பியன் கப்பிள்ஸ் வந்துட்டீங்க. இப்ப இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களை மாதிரி இருக்கிறவங்க தெளி தைரியமா வெளில வாங்கன்றோம். அடுத்தவங்க வாழ்க்கையை போய் கெடுக்காதீங்க, ஆண்களோட லைஃபை கெடுக்காதீங்க.
ரெண்டு பேரும் பெண்கள் கல்யாணம் பண்ணி எப்படி நீங்க கப்பிள்ஸ் சொல்வீங்க?
ஏய், லெஸ்பியன் கப்பிள்ஸ் என்ன இவ்வளவு நேரம் உனக்கு என்ன கிளி பிள்ளைங்க மாதிரியா சொல்லுறாங்க? நீங்க சொல்றீங்க எல்லாம் ஆணும் பெண்ணும் போறாங்க, அதை கப்பிள்ஸ் சொல்றாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome back. நான் உங்கள் விஜய் நித்யா பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் ஒரு சில காரியங்கள்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது என்னென்னா, லேட்டஸ்ட்டாக வந்து நம்ம லெஸ்பின் ஒரு ஜோடிக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம், சன்மூன் கப்புள்ஸ். அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப எப்படி சொல்கிறதுனா, நிறைய கொஸ்டின்ஸ் நானும் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் கேட்டுட்டு இருந்தேன், புரியுதுங்களா? நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நான் கேட்டேன். அதில் வந்து அந்த பொண்ணு வந்து எப்படி சொல்கிறது வந்து மோன் வந்து ஓவர் ஆக்ஷன், எப்படி சொல்கிறதுனா ஓவராக பேசிச்சு. எப்படின்னா என்னோடய வாயை அடைக்க வாயை அடைச்சி போகிற அளவுக்கு அந்த பொண்ணு வந்து ஒரு சென்ஸ் இல்லாமல் ஒரு மாதிரி அநாகரிகமான வார்த்தையில் பேசிடுச்சு, புரியுதுங்களா? அதுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சதுக்கு காரணம் வந்து அந்த பொண்ணு தான், சரியா? சன் தான், சரிங்களா? அந்த பாப்பா தான், அந்த பொண்ணுக்கு அதில் சும்மி தான். சும்மி அதனால வந்து சரி அந்த பொண்ணை ஓகே ஸோ ஒரு அக்செப்ட் பண்ணதுனால சரி சும்மிக்காக நம்ம எதாவது செய்வோன்ற காரணத்துக்காக நான் செஞ்சேன், சரிங்களா? அதோட ஹேபிட்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா சைலண்ட் டைப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் சும்மி வந்து எப்படி சொல்கிறதுனா நல்லா சைலண்ட் டைப் தான். அந்த பொண்ணு வந்து எதுக்குமே அந்த அளவுக்கு ஆசைப்படுற பொண்ணு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. இந்த வந்த சமயத்தில் அந்த பாப்பா எனக்கும் கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு நித்யாக்கா, இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து வேறு பொண்ணாக கூட தொடர்பு எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லுச்சு. சரி என்னதாம்மா பண்ணுறது, சரி உன் வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்லி நானும் அட்வைஸ்.